இந்த காணொளியில் ஒரு நபர் ரோட்டில் நின்று கொண்டிருக்கிறார். அவர் அருகில் ஒரு தெருநாய் பாசமாக வந்து பழகுகிறது. இதனைத் தொடர்ந்து அவர் அந்த தெருநாய் தலையில் அன்பாக தடவி கொடுக்கிறார். ஆரம்ப கட்டத்தில் அமைதியாக இருந்த அந்த நாய் சிறிது நேரத்தில் அவரை தாக்க துவங்குகிறது. இந்த தாக்குதல் சம்பவத்தில் அவர் காயமடைந்தார். இந்த சம்பவத்தில் எதிர்பாராத திருப்பத்தில் எந்த ஒரு எச்சரிக்கையுமின்றி அந்த நாய் அவரை தாக்கியது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. இந்த வீடியோ பதிவு வைரலான நிலையில் பழக்கமில்லாத தெருநாய்களுடன் நெருங்கும்போது மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று விலங்குகள் நல பாதுகாப்பு நிபுணர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் தெருநாயுடன் பழகும்போது பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வின் அவசியத்தை நினைவுபடுத்தும் வகையில் இந்த வீடியோ அமைந்துள்ளது.